இது ஊஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோபா செட்டப் மாதிரி. ஒரு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, எங்கே வாங்குனீங்க சார் சூப்பராக இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி ரொம்ப யூனிக்கான ஸ்டைலு. உங்களுக்கு வுட்டு ப்ளஸ் எல்லாமே பிராஸ் ஒர்க்கு. இந்த ஊஞ்சல் வந்து எல்லாமே டிஸ்பாண்டிங் பண்ணிக்கிற டைப் தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான மாடல், அக்குபஞ்சர் மாடல் சோபான்னு சொல்லுவாங்க. சோபாவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு உங்களுக்கு. Full and full wood means இது குஷனே தேவையில்லை. ஒரு பெரிய ஆள் இல்லை, ஒரு நார்மலான ஆள், பட்ஜெட்டில் சம்பளம் வாங்குற எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு மர சோபாவை நம்ம பார்ப்போம். அந்த சோபா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு த்ரீ சீட்டரு, ரெண்டு சிங்கிள் சீட்டரு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட் லெக் எல்லாமே அஞ்சு இன்ச்சு காலு, உங்களுக்கு கார்வின் எல்லாமே நல்லா டீப் கார்வின், கீழே நம்ம செட்டு எல்லாமே ஹெவி கடைசல், எல்லாமே அஞ்சு இன்ச்சு காலு உங்களுக்கு. நான் உட்காந்துருக்கேன் பாருங்க, நல்லா வயசானவங்க உட்காந்து எந்திக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளான சோபா இது. இந்த சோபா வந்து பார்த்தீங்கன்னா full and full wood, three seater ரெண்டு சிங்கிள் சீட்டர், சூப்பரான diningtable. இந்த பாருங்க சார், டாப் கிளாஸ், சேர் ஃபுல்லாவே தேக்கு மரம் உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். கீழே வந்து பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே மரம் உங்களுக்கு, நல்லா ஹெவி மாடல். இந்த மாதிரி மாடல் நீங்கள் ஏதாவது கார்போர்ட் இருந்தால் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரம், நல்லா சூப்பர் மாடல் இது. நல்லா எலகண்டா யூனிக்காக சிம்பிளாக அழகாக இருக்கும்.